పాహి రామ ప్రభు పాహి ராம பிரபு பாஹி பத்ராத்ரி வைதேகி ராம பிரபு.
ராஜாவுக்கு அனைத்து உயிர்களையும் பறிக்கும் பணி வழங்கப்பட்டது. இந்த பணி காரணமாக அனைவரும் தன்னை வெறுப்பதையும் இதனால் தனக்கு கடுமையான பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படும் என்று எண்ணி மனம் வருந்தினார். தனது இந்த பெரும் பாவத்தை போக்கிக் கொள்ள வழி தெரியாமல் இருந்த யமன் சிவபெருமானை நோக்கி தவம் செய்ய ஆரம்பித்தார். யமனின் தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் மாசி மாதம் பரணி நட்சத்திரத்தில் யமனுக்கு காட்சியளித்து வேண்டும் வரத்தை கேள் என்றார். யமன் சிவபெருமானிடம், இறைவா, நான் உயிர்களை பறிக்கும் பணி செய்வதால் அனைவரும் என்னை வெறுக்கிறார்கள். எனக்கு ஏற்படும் இந்த பாவம் நீங்க வேண்டும் என்றார். சிவன் உயிர்களை பறிக்கும் பழியும் பாவமும் உன்னை வந்தடையாது. இந்த தலத்தில் என்னை வழிபட வருபவர்கள் முதலில் உன்னை வழிபட்ட பிறகு என்னை வழிபட்டார். அவர்களுக்கு அமைதியான இறுதி காலம் அமையும் என்று வரமளித்தார். அன்று முதல் திருவாஞ்சியம் கோவிலில் யமதர்மனுக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டு முதல் வழிபாடு யமனுக்கே நடைபெறுகிறது. இங்கு வழிபடுபவர்களுக்கு மரண பயம் நீங்கி அமைதியான கடைசி காலம் அமையும் என்று கூறுகிறார்கள். இது போன்ற கதைகளுக்கு நமது சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.